நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது வரவு வந்திருக்குங்க. இது என்னன்னு பார்த்தீங்களா, அம்மிக்கல் பார்த்துக்கோங்க. ஆட்டுக்கல் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அந்த அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த கட்டடம் கட்டுறவங்க அந்த வீட்டுக்கார ஐயா பார்த்துக்கோங்க. ஜாமான் இறக்கையில வந்து இருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், என்னையா எதுவும் விற்க போகிறீங்களா, எதுவும் தருவீங்களா அப்படின்னு. அப்போ எவ்வளோம்மா வேணும் அப்படின்னு சொன்னார். எவ்வளோ தருவீங்க நாங்கள், நீங்கள் ஒரு ரேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. நீ சொல்லுமா அப்படின்னாரு. ஒரு ஆயரூபா அப்படின்னு சொன்னேன் நான். ஐநூறுரூவாயை கொடுத்துட்டு எடுத்துக்கோமா அப்படின்ட்டாரு. இது ஒன்று எடுத்துக்கிட்டேன்னா, அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க பக்கத்தில் இருக்காங்கங்க, ரொம்ப பழக்கம்தான் பார்த்துக்கோங்க. வெளியில எல்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப அந்த அக்கா வரமாட்டாங்க. ஸோ அந்த அக்கா வீட்டுக்கு நான் ஒரு தடவை வாக்கிங் போயிட்டு அந்த அக்கா வீட்டுக்கு போனேன்னா, அப்போ அந்த அக்கா என்ன பண்ணாங்க, கேட்டேன், ரெண்டு அம்மி இருந்துச்சு. அக்கா ரெண்டு அம்மி இருக்குது, எதுவும் எதுவும் சேல்ஸ் எதுவும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன மஞ்சரி உனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், இல்லைக்கா ஆட்டு உரல் இருக்குது, அம்மி இல்லை. இந்த மாதிரி அம்மி வந்து இதெல்லாம் பார்த்துக்கோங்க பழைய காலத்து அம்மி இந்த மாடல் தாங்க. இப்போ வர்ற அம்மியெல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த கீழே இந்த தகடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தாங்க, இந்த சன்ன சதுரமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் திக்னஸ்ஸு. ஏதோ வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஃபேன்சியாக வருதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வருது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. இந்த மாதிரி குளவிக்கல் எல்லாம் இப்போ எல்லாம் வருதா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி குளவிக்கல் எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சு. ஆனால் அது வந்து இப்படி பாதியாக உடஞ்சிருச்சு. எங்கள் அம்மாட்டையும் நான் கேட்டுட்டேன், அம்மா எனக்கு ஆட்டு உரல் அம்மி உரல் வாங்கி கொடு அப்படின்னு. நீ வீடை கட்டுறி வாங்கி தர்றேன் உனக்கு அப்படின்னாங்க. நான் எந்த காலத்தில் வீடை கட்டுறது, ஆசை தான் வீடை கட்டணும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போதைக்கு நமக்கு வந்து தேவைக்குன்னு பார்த்துக்கோங்க தேவைப்படுது இல்லையா. கிரைண்டரும் பார்த்துக்கோங்க ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒரு அரைப்படி போட்டு நான் ஆட்டிக்கிடுவேன். இது இருக்கிறதுனால எவ்வளோ ஒரு பெனிஃபிட் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து கிரைண்டர் இப்போ வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் நான் ரெண்டு பேர்த்துக்கு இதில் அரைப்படி ஊற வச்சு நான் வந்து ஒரு பணியாரத்துக்கோ இட்லி தோசைக்கோ நான் ஆட்டிக்கிறலாம் பலகாரத்துக்கு. இதுவுமே பார்த்துக்கோங்க மிக்சி ஜாரையே எத்தனை நாளைக்குங்க நம்ம நம்பி இருக்க முடியும். இப்போ மிக்சி வந்து ஆல்ரெடி சொல்ல போனால் எனக்கு வந்து ஜார் வந்து போயிருச்சு. இப்போ அம்மி இருந்துச்சுன்னா நான் ஆட்டிக்கிருவேன், அரைச்சிக்கிருவேன் இல்லையா. அதாவது என்ன சொல்கிறதுனா, எங்கள் அத்தை வீட்டில் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அம்மி வேற ஒரு இடத்துக்கு போயிருச்சு. சரி எங்கள் அத்தைகிட்ட கேட்டேன் நான், அத்தை ஆட்டு உரல் கொடுங்க, அம் கமுத்தி தானே கிடக்கு ஆட்டு உரல், நான் யூஸ் பண்ணிக்கிறேன் தா அப்படின்ட்டு. பேச்சு மூச்சு விடலைங்க. சரி எதுக்குடா நம்ம கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு விட்டுட்டேன் நான். உரிமை இருக்கிற இடத்துல தான் கேட்போம். அதாவது இந்த பொருள் அவங்களுக்கு யூஸே இல்லாட்டினாலும் கமுத்தி போட்டு சும்மா கிடக்கும். ஆனால் நம்ம கேட்டால் தரமாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நான் வாங்கிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க ஐநூறுரூபா. இது வந்து அந்த அக்கா சாஸ்திரத்துக்கு குடு மஞ்சரி பதினோருபா, வேற எதுவுமே வேணாம் அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல மனசு கூட நம்ம வீட்டாளுகளுக்கு கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோ ஆதங்கத்தில் தான் நான் பேசுகிறேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவ்வளோ ஆதங்கம். மற்ற இடத்துல எல்லாம் உரிமை அதுன்னு பேசுகிறாங்க. ஆனால் உரிமை எங்கே போச்சு? உரிமை காணாம.